ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன ஐட்டம்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம வந்து சோயா வச்சு கோலா உருண்டை தான் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு த சுடுதண்ணில் போட்டுடலாம். நல்லா சுடுதண்ணில் கொதிக்க விட்டுட்டு புழிஞ்சு எடுத்து தான் பண்ண போகிறோம். வச்சிடலாம். இதை ரெண்டு நிமிஷம் ஆறட்டும். இப்போ வந்து அதுக்கு மசாலா என்ன ரெடி பண்ணுறோன்னா, கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். இது ஒரு மூணு பச்சை மிளகா போட்டுக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சமாக போட்டுக்கலாம். புதினா கொஞ்சமாக போட்டுக்கலாம். வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துடலாம். ஒரு ஓட்டு ஓட்டியாச்சு. கொஞ்சமாக உடச்சக்கடலை போட்டுக்கலாம். உடச்சக்கடலை கொஞ்சம் போட்டிருக்கோம். சோயாவும் அது கூட போட்டுக்கலாம். இது ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்து வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா நைஸாக அரைச்சாச்சு. ரெண்டாவதும் ஒரு வாட்டி அரைச்சிட்டு வந்துட்டோம் எல்லாத்தையும். இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்பூனு அரிசி மாவு போட்டுக்கலாம். ஸ்பூனு கடலை மாவு போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலாவும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சள்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் ஒரு வெங்காயம், அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதுமாரி சின்ன சின்ன பாலாக உருட்டி வச்சிடலாம். இப்போ நம்ம இதை வந்து பொரித்து எடுத்துடலாம். தீ வந்து கம்மி பண்ணிவிடுங்க, நல்லா தீஞ்சு போயிடும். அப்படின்னா சோயா கோலா உருண்டை ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.